உனக்கு இணை துணை இல்லை இறைவா இதோ வந்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ஒப்புதல் வாக்கு மூலம் தருகின்றோம் என்ன ஒப்புதல் வாக்குமூலம் என்றால் லக்க தியமத முல்க் துவளனைதும் வன்னல் ஹம்தா உங்களுக்கு கிடைத்திருக்கும் அத்தனை சௌகரியங்கள் சௌபாக்கியங்கள் அருட்படைகள் எல்லாம் இன் ஹம்த வ நிஅமத லக்க உனக்கே சொந்தம் லக்க வல் முல்க ஆட்சி அதிகாரம் அளிக்கும் உனக்கே சொந்தம் 라 ஷரீக லக்க யா அல்லாஹ் உனக்கு இனதுனை இல்லை என்ற இந்த வார்த்தையை நாம் உச்சரிக்க வேண்டும் உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும் எதுவரைக்கும் என்றால் கபத்துல் முஷரஃபாவை பார்க்கும் வரை

ஏன்னா உம்ரா வந்தவங்களே வந்திருக்கிறீங்க அலமது இல்லா சில பேர் புதிதாக சில பேர் முதன் முதலாக கேபத்துல் முஷரஃபா பார்க்க வந்திருக்காங்க ஒருத்தர் கொடுத்த உதவி கொள்ள வேண்டும் கல்வியாக உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும் ஆஹ் காபத்துல் முஷரஃபாவை பார்க்கும் வரை ஹை அலமது இல்லா அங்கே பொழுது நம்ம ஹரம் ஷரீஃபினுள் நுழையும் பொழுது ஒரு துவா இருக்கு ஹரம் ஷரீஃபில் நுழையும் பொழுது ஒரு துவா இருக்குது அவுது பில்லாஹில் அவி கரீம் சுல்தானிகள் கதீம் மினஷ் ரஜீப் இஸ்மில்லாஹி வலாத்து வஸ்லாம் இல்லாஹி அல்லாஹூ அபுமதி என்று சொல்லக்கூடிய அந்த துவாவிவர்களாக தல்வியா ஓதிக்கிட்டே போகணும் முஷரஃபாவை பார்க்கும் முறை கல்பியா ஓதிக்கிட்டே பார்த்ததற்கு பிறகு தல்பியாவை நிறுத்தணும் காபத்து முஷரஃபா பார்த்தோன்ன தைபியாவை நிறுத்தி எல்லாமே உங்களுக்கு சொல்லுவோம் நீங்களும் அல்லாஹ் நிறுத்தி என்று காபத்துல் முஷரபாவை பார்த்தவுடன் ஒரு துவாரா இருக்கு

நம்முடைய பூரா பாரத்தையும் அல்லாஹ் இறக்கி ஏன்னா எல்லோருடைய பாரத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய தகுதி மிக்க ஒரே நாயம் அல்லாஹ் மட்டுமே தான் மொத்த விஷயங்களை அல்லாட்ட இறக்கிட்டு துவா செய்வோம் அந்த துவா செய்தவர்களாக அதற்கு பிறகு சாலா குழுவாக நம்ம வந்து இப்பதான் இவ்வாதத்தை அடுத்த ஸ்டெப் நம்ம போறோம் தவாப் செய்வதற்காக நம்ம தோன்றோம் தவாப் செய்வதற்காக ஹஜருல் அஸ்வத் என்ற இடத்திலிருந்து நம்முடைய தவாஃப் தோன்றும் அந்த தவாஃப் என்பது ஏழு சுற்றுக்கள் கொண்டது ஒரு தவாஃபா ஏழு சுற்றுக்கள் கொண்டது ஒரு தவாஃபாகவும் காபத்து முசரஃபாவி ஆஹ் முள்ளங்கையை முன்னோக்கியவர்களாக முள்ளங்கையை ஹஜருலசுவை முன்னோக்கியவர்களாக இந்த துவாரை சொல்ல வேண்டும் அல்லாஹ்ம ஈமானம்பிக்க ஒத்த தீர்த்தம்பி கிதாபிக வஃபா ஹம்பி அஹ் க ஓதியவர்களாக நம்ம வந்து நம்முடைய தவாஃபை துவக்குகின்றோம் தவாஃபை துவக்கி அந்த தவாஃபில் ஏழு சுற்றுக்களிலும் ஆண்கள் அந்த முதல் மூன்று சுற்றுகளில் ஆண்கள் முதல் மூன்று சுற்றுகளில் தங்கள் வலது புஜம் தெரியுமாறு திறந்து வைத்துக் கொள்ள வேண்டும் வலது புஜம் தெரியுமாறு ஆண்கள் முதல் மூன்று சுற்றுக்கள்ல பெண்கள் வந்து யூஸ்ஃபுல்லா இருப்பாங்க அதே போன்று அந்த மூன்று சுற்றுக்களிலும் நடையை துரிதமாக நடக்க வேண்டும் ஆண்கள் துரிதமாக நடக்க வேண்டும் ஏழு சுற்றுக்களும் வலதுஜம் தெரிந்திருந்தால் தவறில்லை தாராளமா அப்படி இருக்கு ரெண்டுக்குமே ஆதாரங்கள் இருக்குது தவாஃபை செய்கின்றோம் தவாஃப் செய்யும் பொழுது தெரிந்தவைகளை ஓதிக்கொள்ளலாம் என்ன தெரியுமோ அதை ஓதிக்கலாம் ஆனால் ஒவ்வொரு சுற்றிலும் யமானி என்ற இடத்திலே நம்ம வந்து கடக்கும் பொழுது ரொப்பானா ஆத்தீனா ஹசனா சொல்லக்கூடிய இந்த துவாவை ருக்மணுல் இமானியிலிருந்து ஹஜர் அஸ்வத் வரைக்கும் நாம போத வேண்டும் அதே போன்று இந்த ஹஜருல் அஸ்வதி தொடுவதற்கான முயற்சிகள் அவர்களா இன்ஷால்ல பயானுகளை சொல்லுவோம் இல்லது எப்படி என்னன்றதை நம்ம அப்புறம் சோ ஏழு சுற்றுக்கள் செய்வது ஒரு தவாஃபாகும் அந்த தவாஃபை முடித்ததற்கு பின்னால் மகாமை இப்ராஹிம் மகாம் இப்ராஹிம் என்ற பகுதி அந்த பகுதியில் எல்லா பகுதி மகாம் இப்ராஹிம் உடைய பகுதி தான் அந்த பகுதியில் நம்ம இரண்டு சுன்னத் தவாஃபைய் ரெண்டக்காக தொழ வேண்டும் சுன்னத் சுண்ணத் ரெண்டக்காக தொழணும் அதுல முதல் ரகத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவுக்கு பிறகு பொல் யா ஐயுகல் காபிரோன் என்ற சூறாவும் முதல் ரகாத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவுக்கு பிறகு என்ன இவ்வாறு ஓதி இரண்டு ரக்காழுது விட்டு நம்முடைய வேண்டிய தேவைகளை அல்லாவிடத்திலே உரையிட்டு அல்லாவிடத்தில் கேட்டுப்பட்டுக் கொள்ள வேண்டும் அடுத்து சம்சம் தண்ணீர் அருந்துதல் எப்பொழுதெல்லாம் வந்து ஹரம் ஷெரீப் வந்து விஸ்மீரணம் அந்த பணிகள் நிறைய நடந்துட்டு இருக்குது எல்லா நடக்குது ஆனால் எந்த இடத்துலயும் தொழுகை ஆங்கிலத்தோ தவாப் செய்யறவங்களுக்கோ சை செய்றவங்களுக்கோ எந்த இடையூறும் இல்லாமல் அந்த படிகள் ஆட்டோமேட்டிக்கா நடந்துட்டு இருக்கு என்ன அதான் சொன்னதுல இருந்து வாங்கி கொடுத்து சலா தொழுகையில சலாம் கொடுக்கற வரைக்கும் எந்த டென்ஷன் இல்ல சலாம் குடுக்கிற வரைக்கும் எந்த டென்ஷன் இல்லாம போய்கிட்டு இருக்குது அதனால நம்ம வந்து அஹ் அந்த தவாப் சை செய்யும் பொழுது இடங்களை மாத்தி விடுவாங்க ரூட்டுகளை மாத்தி விடுவாங்க அதுக்குள்ள நீ வளமைய வந்துட்டு இருக்கிற உங்களுக்கு சிரமம் இல்லாம இருக்கும் நினைக்கிறேன் நானு இப்ப சென்ற வாரம் நம்ம மலேசியா குரூப் போகும்பொழுது நம்ம தவாஸ் முடிச்சிட்டு சையுக்குற நேரத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா உள்ள கொஞ்சம் சுத்த விட்டு வருவா வரைக்கும் நடந்து போயிட்டு திரும்ப சைய சஃபாவுக்கு வந்தோம் ஏறத்துறையே வருவாவே போயாச்சு ரூட் அப்படி விட்டாங்க அந்த நேரத்துல நேரம் அனுசரிச்சு அவங்க ரூட் கிளியர் பண்ணி விடுவாங்க அதுக்கு நான் கூட ஒத்துழைப்பு கொடுக்கணும் ஹரம் கூட ஹரம் நம்ம எல்லாத்துக்கும் பொதுவான ஹரம் அந்த நேரத்துல கொஞ்சம் அவசரப்பட்டு இன்னும் எப்படி எல்லாம் போட்டு அழக்க நம்ம சொல்லக்கூடாது கூட ஒரு ஐம்பது நூறு அடி நடக்கிறதுனால அது மென்மையாகத்தான் இருக்கும் குடியரசு என்பதை காரணமாக அதை பொறுத்து கொள்ள வேண்டும் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறோம் ஹை அந்த மாதிரி தவாஸ் முடிச்சிடறோம் ரெண்டு கால தொழுதுறோம் சம்சம் தண்ணீர் அருந்தியவர்களாக சம்சம் தண்ணீர் அருந்தும் பொழுது அந்த நேரத்துல என்ன துவாவுதோ அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த துவா முடியவர்களாக رمو الصعي صفا ملي كنت تطوف صفا مالين تقدم يد الى ما هي ان الصفا والمروه من شعائر الله فمن حج البيت ام اعتمر فلا تناه عليه ان يتطرف بهما ومن تطوع خيرا فان الله شاكر عليم لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحق وهو على كل شيء قدير لا اله الا الله وحده சொல்லக்கூடிய அந்த கலிபத்து தொகைகளை நாம் ஓதி கொண்டவர்களாக சஃபாவிலிருந்து மீண்டும் சஃபாவிலிருந்து வருவா மூன்று வருவா சஃபா நான்கு சஃபாவிலிருந்து வருவா ஐந்து வருவா சஃபா ஆறு சஃபாவிலிருந்து வருவா ஏழு இந்த ஏழாவது சுன்றிலே அந்த முடிந்து முடிந்துவிடும் இங்கும் ஏழு சுற்றுக்கள் கொண்டது ஒரு சயி ஆகும் இந்த சை செய்யும் பொழுது ஆண்கள் மட்டும் பச்சை விளக்கு எரியும் பகுதியை கடக்கும் பொழுது அஹ் தொங்கோட்டம் ஓடிக்கொள்ள வேண்டும் நிறைந்தவைகளை ஓதிக்கொள்ளலாம் அதிகமாக களிமத்து தொகீது லாயிலாக இல்லலாம் கதீர் என்று சொல்லக்கூடிய இந்த களிமத்து தொகீதுகளை நாம் அதிகமாக உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும் ஆஹ் ஏழாவது சுற்று முடிந்தவுடன் நம்முடைய அஹ் உம்ரா விட்டது ஆனால் ஒன்று மட்டும் மிச்சம் இருக்கிறது அந்த எப்படி தவாஃப் முடிந்ததற்கு பிறகு ரெண்டு காழுகிறோமோ அது மாதிரி என்ற ரெண்ட காத்து இல்லை நிறைய பேர் தொழுவாங்க சைக்கின்ற தொழுகையாக அதை அமைத்துக் கொள்ள முடியாது ரசோல் அப்படி கற்றுக் கொடுக்கவும் இல்லை அத்தோடு அப்படி சை முடிகிறது சை முடிந்ததற்கு பிறகு எஹராமில் இருக்கும் பொழுதே தலைமுடி களைய வேண்டும் ஆண்கள் தங்களுடைய தலை முழுவதுமாக முட்டையடித்துக் கொள்ள வேண்டும் ஆஹ் பெண்கள் வந்து தங்களுடைய முடியிலே ஒரு அங்குலத்தை கத்தரித்துக் கொள்ள வேண்டும் இது நம்முடைய முறா முடிவதற்கான அடையாளமாக அமைகின்றது அதற்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் ஹரப் ஷெரீஃபை தவிர பிற இடங்களில் நாம் தொழுகிறது தவிர்த்துக் கொள்ள வேண்டும் நாம் இருக்கக்கூடிய அறைகளே தொழுகிறது அப்படி கடமையை கிடைக்கிறது இல்லாம நம்ம ஹரம் ஷெரீஃபில் தொழுவதற்காகவும் ஹரப் ஷெரீஃபில் ஒமரா செய்வதற்காகவும் வந்திருக்கின்றோம் அதனால் அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இங்கே நாம் ஏதாவது காரியங்களை அமல்களை நாம் அஹ் பொதுபோக்காக விட்டுவிட்டால் அது மூத்துவரைக்கு உறுத்தலாகவே இருக்கும் என்பதை எச்சரிக்கையோடு அமைத்தும் நோக்காக ஹரம் சிறைஃபில் நமது கொள்கையை முழுவதுமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் அத்தோடு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய காலங்கள்ல முற்றிலும் முழுவதுமாக முற்றிலும் முழுவதுமாக சம்சம் தண்ணீரை மட்டுமே அருந்துவதுமாக நம்ம ஊர்ல இவ்வளவு தண்ணீர் கிடைக்காது அதுல கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்னதான் நமக்கு மாவு தகலியா என்று சொல்லக்கூடிய சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் நமக்கு வந்தாலும் நம்ம அந்த தண்ணீர் எல்லாம் குடிக்காம நம்ம வந்து சம்சப் தண்ணீரை மட்டுமே நம்ம குடிச்சுக்கணும் தெரிந்தவர்கள் உங்களுக்கு இங்க பத்து நாட்கள் நேரம் இருக்கு ஒரு நாளைக்கு ஐந்து தவாஃகள் குறைந்தபட்சம் செய்தாலும் கூட ஒரு தவாஃபில் ஒரு துசு ஓதினாலும் கூட ஐந்து தவாஃபில் ஐந்து துசு ஆச்சு ஆறு நாட்கள்ல ஒரு நாடி முழுவதுமாக முடிக்க முடியும் அம்மாறு நீங்கள் குரானை முழுவதுமாக முடித்தால் தவாஃபில் முடித்த குரான் என்பது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு புரானாக இருக்குதான் நேரங்களில் குரான் போதி முடிச்சிருப்பீங்க ஆரம்பிச்சு முடிச்சிருப்பீங்க இந்த தவாஃபில் ஒரு குரான் முடிக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு மனசுல ஒரு ரொம்ப ராகத்தையும் கொடுக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ஆர்வத்தையும் கொடுக்கும் அதனால ஒரு உங்களுக்கு மத்தியில அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை ஏற்படுத்தி கொடுங்க குரான் போதி தெரிந்தவர்கள் அதே போன்று ஆஹ் காபத்து அந்த வளாகத்துல வந்து ஏதாவது ஒரு இரவு தங்குதல் அப்படின்ற ஒரு முடிவை நீங்க எடுத்துக்கலாம் அதாவது இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது நான் சொல்றேன் இல்ல உங்க விருப்பத்தை பொறுத்தது ஏதாவது ஒரு இரவு விஷா தொழுதுட்டு இரவு சாப்பிட்டுட்டு நான் ஹரப் ஷெரீப்லயே தங்கி இருந்தேன் ஏனென்றால் நம்முடைய வசதிக்காக இப்ராஹிம் இஸ்மாயில் இஸ்மாயின் அலிசலாத்துக்கு நல்லா சொல்றான் அவர்களுக்கு இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்களுக்கும் இஸ்மாயின் அலிஸ்லாத்துக்கும் நல்லா சொல்றான் இங்க நிறைய மக்கள் வருவாங்க வந்து தவாஃப் செய்வாங்க இரவு தங்குவாங்க தொழுவாங்க அவங்களுக்காக இந்த ஆலயத்தை நீங்கள் சுத்தப்படுத்தி வைங்க அப்படின்னு நல்லா ஒரு வசனம் அது அப்ப அந்த ஒரு வசனத்துக்கு கட்டுப்பட்டவர்களா ஏதாவது ஒரு இரவு சரியா ஏதாவது ரூம் எடுக்க சொல்லிட்டு ரூம் எல்லாம் எடுத்து சொல்லி போய் அங்கே போய் தங்க சொல்றாங்கன்னு தயவுசெய்து நினைப்பீங்களா அப்படி தூக்கமா எல்லாத்துக்கும் நிறைய பேர் தூங்குறாங்க கூற இல்லையா ஓகே நல்ல தெரியல இருக்கு சோ அந்த மாதிரி ஒரு இரவு ஆஹ் முழுவதுமாக நீங்கள் இஷா முடிச்சுட்டு சாப்பிடுறீங்க போயிட்டு ஏன்னா வந்து கொள்கலாம் புராணுவதலாம் இறைதியானம் செய்யலாம் ரெண்டரை காத்தாக நஃபீல் தோள்களா கொஞ்சம் கலைப்பார் தான் ஓய்வு எடுத்துக்கலாம் திரும்ப எந்திரிச்சு ஒழு செஞ்சுக்கலாம் அந்த மாதிரியா அவங்களை அமைத்துக்கொண்டு தகதீப் வரைக்கும் நீங்க இருந்துட்டீங்கன்னா அந்த இரவும் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இரவாக இருக்கும் அந்த இரவு நீங்க இருக்கும் பொழுது உங்கள் மனசு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அல்லா கிட்ட ஒப்படைச்சிட்டு அல்லாஹ் கேட்போம் அல்லா கிட்ட எல்லாத்துக்கும் இந்த ஆர்வம் இருக்கும் அந்த ஆர்வத்தை நிறைவேற்றுங்கள் உங்கள் எல்லாருடைய வாக்கையும் எல்லாம் கபூர் செய்யணும் இவைகள் எல்லாம் ஒரு ஆர்வம் ஓட்டுவதற்காக சொல்லப்படக்கூடிய செய்தியாகும்